அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று விநாயக பெருமானின் ஆனை முகத்துக்கு சாபம் யாரு, அவரோட தொந்திக்கு காரணம் யாரு அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நாள் திருக்கயிலாய மலையில் ஒரே குதூகலம், ஒரே கொண்டாட்டம். திருக்கயிலாய மலையின் நாயகன் சிவபெருமானும் நாயகி பார்வதி பிராட்டியும் தங்க சிம்மாசனத்தில் எழுந்தருளியுள்ளனர். வேத முழக்கங்களும் தேவகானமும் ரம்பையர் ஆடலும் பாடலும் அங்கு பேரானந்தத்தை வீசிக்கொண்டிருந்தன. ஏழு கடலும் தேவர்களும் முனிவர்களும் கனத்தவர்களும் அந்த மலையிலே கூடியிருந்தனர். இத்தகைய கோலாகல வைபத்திற்கு காரணம் என்னவென்றால், மூஷிக வாகனன் மோதகஹஸ்தன் என பக்தர்களால் திருநாமம் சூடப்பட்ட விநாயக பெருமானின் அவதார வைபவத்தை காணத்தான், ஸ்ரீ கணேச பெருமானை தரிசிக்கத்தான் இத்தனை கூட்டமும் கொண்டாட்டமும். ஈரேழு பதினான்கு லோகங்களும் திரண்டு வந்து கொண்டாடும் வைபவத்தை கண்டுகளிக்க சனீஸ்வரரும் திருவுள்ளம் பற்றினார். தாயான சாயாதேவியிடம் உத்தரவும் கேட்டார். குழந்தையின் மொழி கேட்டு தாயார் துணுக்குற்றார். பற்ற பெற்றவளுக்குத்தானே தெரியும் தம் பிள்ளையின் பெருமை. மகனே, உன் பார்வை பொல்லாதது, நீ போக வேண்டாம் என்று கூற, அம்மா, என் பார்வை பிறருக்கு துன்பம் ஏற்படினும் இறுதியில் அவர் இன்பம்தானே பெறுவர். இருப்பினும் எக்காரணம் கொண்டும் குழந்தை கணபதியை பார்க்க மாட்டேன் அம்மா, இது போதுமா என்று சாயாதேவியிடம் கேட்டுக்கொண்டு சனி பகவான் கணபதியை பார்ப்பதற்காக கைலாயமலை சென்றார். ஆனால் சனி பகவானின் தாயார் சாயாதேவிக்கு மனதில் பதற்றமே நீடித்தது. இவ்வாறு சென்ற சனியின் வருகை தேவலோகத்தையே ஒரு உலுக்கு உலுக்கிற்று. தாயின் கட்டளை நினைவுக்கு வரவும் ஒரு மறைவில் நின்று நடந்தவற்றையெல்லாம் பார்க்கலானார் சனி பகவான். முகூர்த்த வைபவத்திற்கு வந்தவர்கள் தங்கமணி தொட்டிலில் வீற்றிருக்கும் குழந்தை கணபதியை ஒவ்வொருவராக கண்டுகளித்து சென்றனர். சனி பகவானுக்கோ குழந்தை கணபதியை தானும் தரிசிக்க வேண்டும் என்று ஆசை. தயங்கி தயங்கி நின்றார். இதை கண்ட சிவபெருமான் பிராட்டியாரை திருநோக்கம் செய்து, பார்வதி, சூரியபுத்திரன் திருகர்மாவினுடைய பார்வை பொல்லாதது. அவன் பார்வைப்பட்டால் போதும், நம் குழந்தைக்கு பெரும் ஆபத்து வரும் என்றார். பார்வதியோ, சுவாமி, சர்வ வல்லமை படைத்த தம் செல்வனுக்கா ஆபத்து? இது ஒரு காலும் நடக்காது. சக்தியின் மடியில் இருப்பவனுக்கு சனியின் பார்வை செயலற்று போகும் என்று கூறி தங்கமணி தொட்டிலில் சயனித்திருந்த விநாயகரை எடுத்து தனது மடியில் வைத்து கொண்டாள். சனி பகவானின் பார்வை விநாயகன் மீது பதிந்தது. அக்கணமே குழந்தை விக்னேஸ்வரனுடைய தலைக்கு ஆபத்தும் வந்தது. உடலில் இருந்து தலை தனியாக போய்விட்டது. தாஷாயணி திடுக்கிட்டார். பரமசிவன் தேவியை பார்த்து, பார்வதி, நம் குழந்தை கணேசனால் அசுர சம்ஹாரம் நடக்க வேண்டியுள்ளது. அதற்கு நம்மை போன்ற முகத்தோற்றம் கொண்டிருந்தால் நடக்காது.
இந்த முகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்றார் சிவபெருமான். இதுவும் நல்லதற்குத்தான் என்று கூறி பைரவனை பார்த்து, பைரவா, வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் ஒரு தலையை கொண்டு வருவாயாக என்று ஆணையிட்டார். பைரவரும் விரைந்து சென்று வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருந்த யானையின் தலையை கொண்டு வந்தார். கணபதியின் கழுத்தில் யானையின் சிரசை பொருத்தச் செய்தார் சிவபெருமான். சிவபெருமான் பிராட்டியாரை நோக்கி, பார்வதி, நம் குழந்தை கஜமுக கணபதியானான். அசுர சம்ஹாரத்திற்கு அவதரித்த நம் கணேசன் சம்ஹார மூர்த்தியாவார் என்று திருவாய் மலர்ந்தருளினார். உலக நன்மைக்காக பெருமானார் இப்படி ஒரு திருவிளையாடலும் புரிந்தார். பிராட்டியாரும் சனீஸ்வரனை பார்த்து, சாயாபுத்ரா, இன்று முதல் உனது கால் கால் பங்கு காலாக மாறக் கடவது என்று சாபமிட்டார். இதனால் கம்பீர நடை போட்டு வந்த சனீஸ்வரனின் ஒரு கால் பலவீனமானது. சனீஸ்வரர் என்றாலே மெதுவாக நடக்கக்கூடியவர் என்றுதான் அர்த்தம் என்பது இதனாலேயே உருவாயிற்று. அதன் பிறகு saneeswarar சஞ்சலத்தோடு தாயிடம் சென்று நடந்ததையெல்லாம் கூறினார். சாயாதேவியோ புத்திர பாசத்துடன் கணபதியை சபித்தாள். கஜமுகனான கணபதி லம்போதரராக மாறட்டும், அதனால் அவனும் மெதுவாக நடக்கும்படி ஆவான் என்று சாபம் கொடுத்தாள். அதுவும் அப்படியே பலித்தது. கஜமுக கணபதி லம்போதர கணபதியும் ஆனார். லம்போதரர் என்றால் வயிறு பெருத்தவர் என்று பொருள். வயிறு பெருத்தால் வேகமாக நடக்க முடியாதல்லவா, அதனாலேயே நான் அந்த சாபத்தை கொடுத்தேன் என்று சாயாதேவி சனீஸ்வர பகவானிடம் தெரிவித்தார். இவ்வாறுதான் விநாயக பெருமானுக்கு வயிறு பெருத்த காரணம் என்று புராண கதைகள் கூறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணி.